வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டாணி குருமா செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லி கார்டில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் பட்டாணியை போட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி ஊற்றி நம்ம 8 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். இப்போ 8 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு குக்கரில் போட்டு அது கூட உருளைக்கிழங்கு கொஞ்சமாக உப்பு போட்டு மூடி வேக வச்சு எடுத்துக்கலாம்.
A few minutes later.
பாருங்கள், ரெண்டும் நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ குருமா செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுக்க ஸ்பைசஸை சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸ் லைட் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா கொஞ்சமாக சோம்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுத்து பச்சை மிளகாய் வெங்காயத்தையும் சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லேயே வதக்கிக்கலாம்.
A few minutes later.
வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா கருவேப்பிலை இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பச்சை வாசம் போனதுக்கப்புறமா தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. உருளைக்கிழங்க தோல் உரிச்சிட்டு நல்லா மசிச்சு சேர்த்துக்கோங்க. கூடவே மஞ்சத்தூள் உப்பு சேர்த்து கிளறி விட்டுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணியிருக்க பட்டாணியும் போட்டு நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கொதி வரட்டும்.
A few minutes later.
பாருங்கள், நல்லா கொதியுது. இந்த சமயத்தில் 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்து தண்ணியில் கரைச்சி சேர்த்துக்கோங்க. அப்படின்னா தான் குருமா கெட்டியாக கிடைக்கும். இப்போ நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 5 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும்.
5 minutes later.
பாருங்கள், குருமா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இதை நாம் ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், சுவையான பட்டாணி குருமா தயாராகிடுச்சு. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு நம்ம MJRD FOOD WORLD சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.